சொல்லுங்க தம்பி, பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க. இந்தாங்க காமராஜ். எல்லா கொடையாளரும் பணம் கொடுத்தான், அரிசியை மூட்டை மூட்டையாக ஏற்றி கொடுத்தான், விறகு கட்டை கட்டுக்கட்டாக ஏற்றி விட்டான். முடியாத தாய்மார்கள் வந்து சமைச்சு போட்டு போனாங்க. மக்கள் இயக்கமாக மாற்றி பிள்ளைகளை படிக்க வச்சான். நீங்கள் கொடுத்த நன்கொடை ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். ஏற்றதால் இருக்கக்கூடாது. சொல்லுங்க தம்பி, பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க. இந்தாங்க காமராஜ். எல்லா கொடையாளரும் பணம் கொடுத்தான், அரிசியை மூட்டை மூட்டையாக ஏற்றி கொடுத்தான், விறகு கட்டை கட்டுக்கட்டாக ஏற்றி விட்டான். முடியாத தாய்மார்கள் வந்து சமைச்சு போட்டு போனாங்க. மக்கள் இயக்கமாக மாற்றி பிள்ளைகளை படிக்க வச்சான். நீங்கள் கொடுத்த நன்கொடை ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். ஏற்றதால் இருக்கக்கூடாது. சொல்லுங்க தம்பி, பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க. இந்தாங்க காமராஜ். எல்லா கொடையாளரும் பணம் கொடுத்தான், அரிசியை மூட்டை மூட்டையாக ஏற்றி கொடுத்தான், விறகு கட்டை கட்டுக்கட்டாக ஏற்றி விட்டான். முடியாத தாய்மார்கள் வந்து சமைச்சு போட்டு போனாங்க. மக்கள் இயக்கமாக மாற்றி பிள்ளைகளை படிக்க வச்சான். நீங்கள் கொடுத்த நன்கொடை ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். ஏற்றதால் இருக்கக்கூடாது. சொல்லுங்க தம்பி, பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க. இந்தாங்க காமராஜ். எல்லா கொடையாளரும் பணம் கொடுத்தான், அரிசியை மூட்டை மூட்டையாக ஏற்றி கொடுத்தான், விறகு கட்டை கட்டுக்கட்டாக ஏற்றி விட்டான். முடியாத தாய்மார்கள் வந்து சமைச்சு போட்டு போனாங்க. மக்கள் இயக்கமாக மாற்றி பிள்ளைகளை படிக்க வச்சான். நீங்கள் கொடுத்த நன்கொடை ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். ஏற்றதால் இருக்கக்கூடாது. சொல்லுங்க தம்பி, பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க. இந்தாங்க காமராஜ். எல்லா கொடையாளரும் பணம் கொடுத்தான், அரிசியை மூட்டை மூட்டையாக ஏற்றி கொடுத்தான், விறகு கட்டை கட்டுக்கட்டாக ஏற்றி விட்டான். முடியாத தாய்மார்கள் வந்து சமைச்சு போட்டு போனாங்க. மக்கள் இயக்கமாக மாற்றி பிள்ளைகளை படிக்க வச்சான். நீங்கள் கொடுத்த நன்கொடை ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். ஏற்றதால் இருக்கக்கூடாது. சொல்லுங்க தம்பி, பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க. இந்தாங்க காமராஜ். எல்லா கொடையாளரும் பணம் கொடுத்தான், அரிசியை மூட்டை மூட்டையாக ஏற்றி கொடுத்தான், விறகு கட்டை கட்டுக்கட்டாக ஏற்றி விட்டான். முடியாத தாய்மார்கள் வந்து சமைச்சு போட்டு போனாங்க. மக்கள் இயக்கமாக மாற்றி பிள்ளைகளை படிக்க வச்சான். நீங்கள் கொடுத்த நன்கொடை ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். ஏற்றதால் இருக்கக்கூடாது. சொல்லுங்க தம்பி, பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க. இந்தாங்க காமராஜ். எல்லா கொடையாளரும் பணம் கொடுத்தான், அரிசியை மூட்டை மூட்டையாக ஏற்றி கொடுத்தான், விறகு கட்டை கட்டுக்கட்டாக ஏற்றி விட்டான். முடியாத தாய்மார்கள் வந்து சமைச்சு போட்டு போனாங்க. மக்கள் இயக்கமாக மாற்றி பிள்ளைகளை படிக்க வச்சான். நீங்கள் கொடுத்த நன்கொடை ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். ஏற்றதால் இருக்கக்கூடாது. சொல்லுங்க தம்பி, பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க. இந்தாங்க காமராஜ்.